ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் நமஸ்காரம். இது அக்காச்சிலை சித்தி விநாயகர் திருக்கோயிலில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவான். இந்த தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையில் 8 மணிக்கு அவருக்கு வந்து அபிஷேகம், எல்லா வகை அபிஷேகமும் நடைபெறும். அந்த அபிஷேகம் நடைபெற அப்புறம் இந்த சுண்டல் மாலை வந்து சாத்தி வழிபடுறது வந்து வழிபாடு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அந்த சுண்டல் மாலை சாத்தி வழிபடுறதுக்கோட காரணங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த சுண்டல் மாலை நம்ம சாத்தி வழிபடும் போது இந்த குழந்தைகள் வந்து சரியான முறையில் வந்து சில சரியாக படிக்காமல் இருக்கவங்களுக்கு இந்த சுண்டல் மாலை சாத்தி வழிபடும் போது அவங்களுக்கு படிப்பு நல்ல முறையில் வரும். அதே மாதிரி இந்த தொழிலில் சில இடையூறுகள் நடந்துகிட்டே இருக்கும். சரியான தொழில் அமையாமல் இருக்குது, தொழில் நல்லா வியாபாரம் இல்லாமல் இருக்குது, ஒரு லாபம் கிடைக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சுண்டல் மலையை சாத்தி நம்ம வழிபடும் போது அந்த குருபகவானோட அருள் நமக்கு கிடைக்கும் போது நல்ல வியாபாரங்கள் பெருகும், கல்வி நல்லபடியாக மேம்படும். அப்படிங்கும்போது அந்த சுண்டல் மலை சாத்தி ஒரு குரு பகவான் சிவனோட அம்சம்தான் இந்த குரு பகவான். அவர் குரு பகவான் சொல்றோட தட்சிணாமூர்த்தி, அதாவது நவகிரகத்தில் இருக்க குருவோட அவரோட குரு தான் இந்த தட்சிணாமூர்த்தி. அப்படிங்கும்போது சிவனோட அம்சம் இவர். இப்போ இவர் என்ன, குருவுக்கெல்லாம் குரு இவர். இந்த குருவை நம்ம வழிபடும் போது நம்மளோட குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் தீரும், நம்ம தேகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். அப்படிங்கும்போது வியாழக்கிழமையில சுருக்கமாக சொன்னால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இவரோட பார்வை இருந்தால் தான் ஒருத்தருக்கு திருமணங்கிறது நடைபெறும். அப்படிங்கும்போது யாருக்கா திருமண தடையாக இருந்தாலும் கூட அங்கே வியாழக்கிழமை வந்து இவரை வந்து நம்ம வழிபட்டு அந்த சுந்தரமலை சாத்தி அவர் பேர் அவர் அர்ச்சனை பண்ணிட்டு போகும்போது அவருக்கு கூடிய சீக்கிரம் திருமணம் நடைபெறுங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி பல சிறப்புகள் இருக்குது இந்த தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு. எல்லோரும் வந்து வழிபட்டு இவரோட அருளை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். ஓம் நமச்சிவாய. பொறுத்து தான் அந்த தெய்வங்களுக்கு உண்டான ஒரு சக்தியும் மகிமை அதிகமாக இருக்குது.
ம். ம்.
அப்படிங்கும்போது இந்த கோயிலுக்கு வந்து 350 வருஷம் பழமையான கோயில். இந்த பழமை வாய்ந்த வாய்ந்த கோயில்களுக்கு இருக்கிற தெய்வங்களுக்கு எல்லாமே சக்திகள் பல மடங்கு அதிகம்.
ம்.
அப்படிங்கும்போது சுருக்கமாக சொன்னால் இப்போ எப்படி நம்ம ஒரு கும்பாபிஷேகம் போய் பார்த்தோம்னா அந்த தீர்த்த நமக்குள்ள எவ்வளோ பலன் கிடைக்குதோ அந்த மாதிரி பழமையான கோயிலில் போய் நம்ம தெரிஞ்ச தெய்வத்தை தரிசனம் பண்ணும்போது அந்த பலன் நமக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம்.
Welcome to my YouTube channel Megha Sundar Media. Thanks for வாட்சிங். சின்னாளப்பட்டி, திண்டுக்கல் அனைத்து update videos my YouTube channel பார்க்கவும்.